ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12ஆம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ள போவோம்.
தனுசு லக்கணம் தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு சுக்கிரன் திசையில் சந்திர புத்தியா என்ற பதிவு தானது. இந்த பதிவானது லக்கணத்தை எண்ணி வர நான்காம் பாவமான நான்காம் ராசியான மீன ராசியின் பதிவாகும். இந்த மீனராசி என்ன நட்சத்திரம் இருக்குது, அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய 8 கூடையவன் புத்திநாதனாகிய சந்திர பகவான் எப்படி பயணித்து எப்படி பலன் அளிக்க போகிறார் அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் எப்படி பார்த்து பலன் தெரிஞ்சு கேட்டிங்கனாக்கா, உங்கள் ஜனனகால ஜாதகம் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ராசி கட்டம் நவாஸ் கட்டம் ஜாதகத்தில் போட்டிருப்பாங்க. அதை பார்த்து ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா 12 கட்டம் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த 12 கட்டத்தில் ஒரு கட்டத்தில் லான் போட்டிருக்கும். அந்த லான் போட்டுருந்தா லக்கணங்க. லக்கணம் அதாவது ஒன்றாம் இடம். ஓகேங்களா? அப்போ லக்கணத்தை வந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 4 எண்ணி எண்ணி வந்தீங்கன்னா அந்த நாலாம் பாவத்தோட பதிவு தான் அந்த பதிவு. இது போல் நீங்கள் அப்படி வரிசை எண்ணி எண்ணி நம்ம பதிவுகளை நீங்கள் அப்படி வரிசையை பார்த்துக்கலாம். எப்படி நட்சத்திர சாரத்தை எப்படின்னு தெரிஞ்சு கேட்டிங்கனாக்கா, அதாவது ராசி கட்டத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா பின் பேஜில் முன் பேஜில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அதாவது கிரக போட்டிருப்பாங்க. கிரகத்தை வரிசையாக போட்டிருப்பாங்க. சூரியன் சந்திரன் செவ்வான்னு போட்டிருப்பாங்க. அதுக்கு நேராக வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர சாரத்தை போட்டிருப்பாங்க. அப்போ அந்த நட்சத்திர சாரத்தில் தான் அந்த கிரகங்களாகப்பட்டது பயணித்து உங்களுக்கு தசாபுத்தி நடத்துறதா அந்த பதிவு வந்து புரிதல். ஓகேங்களா? இதை புரிஞ்சுட்டு பதிவு பதிவு சிறப்பாக உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? இந்த பதிவானது நாங்கள் தனுசு லக்னம் தனுசு ராசி வந்து பதிவு பார்க்கணுமான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாதுங்க. நீ தனுசு லக்னமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சுக்கிரன் தசை சந்திர புத்தி நடக்க மாட்டோம். லக்ன பாவம் பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலன் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அப்போ எத்தனை கோடி தசா பற்றி நீங்கள் கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு அதாவது 6 கூடியவன் 11 கூடியவனுடைய இந்த சுக்கிர திசைங்க. ஓகேங்களா? புத்தி பார்த்தீங்கன்னா 8 கூடியவன் சந்திர புத்தி. அப்போ எத்தனை ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா சுக்கிர திசையானது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 20 ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்கும். சுக்கிர திசை சந்திர புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு வருடம் 8 மாதம் வரை செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கத்தை எண்ணி வர 4ஆம் பாகம் 4ஆம் ராசியான மீனராசி என்னென்ன நட்சத்திரம்னு பார்த்துடலாங்க. அப்போ என்ன நட்சத்திரம் அங்கே இருக்குதுங்க? அங்கே பார்த்தீங்கன்னா பூராடம் இது வச்சு உத்திராடம், சாரிங்க நம்ம குழந்தை குறுக்க குறுக்க வந்துச்சு. ரைட் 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 ஓகே ஓகே சரிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பூரட்டாதி. ஓகேங்களா? அப்போ பூரட்டாதி 4ஆம் பாதம் அங்கே இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி 1 2 3 4 பாதம் இருக்குது. ரேவதி 1 1 2 3 4 பாதம் இருக்கும். மொத்தம் 9 பாதம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா பூரட்டாதி பாதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய 8 கோடி புத்திநாதனாகிய சந்திரபகவான் இருந்து பயணித்து என்ன பலன் அடிப்போம் பார்ப்போம். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல என்ன சம்மந்தப்படுதுங்க? அப்போ 4 டபுளாக சம்மந்தப்படுறாங்க. அப்போ புஷ்கர அமாவாசை வாங்குறாங்க இல்லைங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா 8 கோடி அமாவாசை ஆட்சி பெறாரு. ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா 4 டபுளாக சம்மந்தப்பட்டு 8 சம்மந்தப்பட்டு அப்போ 8 கோடி வலுவு பெறார். ஓகேங்களா? நவமாசம் ஆட்சி பெறார். அப்போ இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு கட்டாயமாக இடம் விட்டு இடம், ஊர் விட்டு ஊர் இந்த மாதிரி போவோம். அதாவது பார்த்தீங்கன்னா படிக்கிற கல்வியாக இருந்தனால நம்ம இடம் விட்டு இடம், ஊர் விட்டு ஊர், தண்ணி தாண்டி மாநிலம் விட்டு மாநிலம், நாடு விட்டு நாடு போகிற மாதிரி சூழ்நிலை ஏற்பட்டு கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் வீண் அவமான அவப்பேர்கள் கொடுக்கக்கூடிய பாயிண்ட்டை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா இது 6 கோடி 11 கோடி திசை. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் குடும்பத்துக்குள்ளே வீண் சண்டை, வீண் சண்டை சச்சரவுகள்லாம் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வரும். அப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா படிப்புக்கு உண்டான விரயம், தாய்க்கு உண்டான விரயம், அதாவது வாங்குறதுக்கு உண்டான விரயம், வீட்டுக்கு உண்டான விரயம், செலவு, அதெல்லாம் கடன் வாங்குறது, அதான் இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் நம்மளுக்கு அடுத்தடுத்த காலகட்டங்கள் இந்த மாதிரி பயணிக்கிற மாதிரி வருங்க. ஓகேங்களா? அதெல்லாம் பார்த்து உசாராக சூதனம் வரைக்கும் யாருக்கும் ஜாமீன் போகிறதோ யாருக்கும் போய் முன்னே நிற்கிறதோ நிற்காம நம்ம ஒரு லெவலாக இருந்தோம்னாக்கா நம்மளுக்கு பிரச்சனை கிடையாதுங்க. ஓகேங்களா? சரிங்க, நீ எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். அடுத்த சாரத்து போகலாம். அடுத்த சாரம் பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி சாரத்தில் உங்களுக்கு 8 கூடையவன் சந்திர பகவான் இருந்து எப்படி புத்தி இருந்து எப்படி பலன் அளிக்கிறோ பார்ப்போம். ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல என்ன சம்மந்தப்படுதுங்க? அப்போ 4 சம்மந்தப்படுது, 3 2 3 சம்மந்தப்பட்டு மேலே 8 சம்மந்தப்படுது. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஏதோ ஒரு வழியில் பார்த்தீங்கன்னாக்கா வீண் சங்கடங்களும் வீண் சிரமங்களும் வருமானு கேட்டிங்கனாக்கா அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தோஷமாக இருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா போன ஜென்மம் விட்டக்குறை தொட்டக்குறை தாய் வழி தோஷம், இந்த மாதிரி விட்டக்குறை தொட்டக்குறையில் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ நம்மளுக்கு சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கு நம்மளுக்கு வந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இடம் விட்டு இடம் வரும், வருமானத்துக்காக பார்த்தீங்கன்னா ஊர் விட்டு ஊர் பயணிப்போம். ஓகேங்களா? அப்போ பிறந்த ஊரை விட்டு பிறந்த வீட்டை விட்டுட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வருமானத்துக்காக நம்ம வந்து வெளியே போய் வெளி பிழைப்பு தேடி போகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிறு பையனும் கூட பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இடம் விட்டு இடம் மாற பயணமாக ஊர் விட்டு ஊர் பயணமாக தான் இருக்கும். அதே இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இளைய சகோதர சகோதரிகள் எல்லாம் உதவுவாங்கன்னு கேட்டிங்கனாக்கா உதவுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பெருசாக நம்மளுக்கு ஒரு நன்மை கொடுக்க மாட்டாங்க. அவங்களும் ஒரு இந்த மாதிரி காலகட்டங்களும் சின்ன சின்ன தடுமாற்றத்தை தான் இருப்பாங்க. நம்மளுக்கு ஒரு உபகரமாக இவருடைய பயணம் கொடுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களை பார்த்து நம்ம உசார சுதந்திரமாக பயணிக்கிறது நல்லா நல்லா சிறப்பாக இருக்குங்க. அடுத்து இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். அடுத்த சாரத்தை போகலாம். அடுத்து ரேவதி சாரத்தில் உங்களுடைய புத்திநாதனாகிய சந்திர பகவான் இருந்து எப்படி பயணிச்சு எப்படி பலன் எடுப்பார் பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த என்ன சம்மந்தப்படுதுங்க? 4ஆம் பாவம் சம்மந்தப்படுது. அப்போ இந்த என்ன சம்மந்தப்படுது? 7ம் 10 சம்மந்தப்பட்டு 8 மேலே பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ பாதகாதிபதி சாரத்தில் அப்போ வந்து உங்களுக்கு 8 மணி பயணிக்கிறார். அப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஏதோ ஒரு விதம், ஏதோ ஒரு வடிவத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தொழில் ஊரு டு ஊரு இந்த மாதிரி மாற்றி கொடுக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கணவன் மனைவி சண்டை சச்சரவு வரும், பிரச்சனை வரும், நீயா நானாங்கிற போட்டி வரும், பிரிவுகள் வரும். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஆளாளுக்கு பிரச்சனை பண்ணிட்டு பஞ்சாயத்து பண்ணுவோம், ஸ்டேஷனுக்கு போவோம், கோர்ட்டுக்கு போவோம், இந்த மாதிரி பிரச்சனை நடக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அதாவது பார்த்து பார்த்து உஷாராக சூதானமாக இருக்குன்னு சூதானமாக நிதானமாக இருந்துக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அதாவது வீடு மாற்றம், அதாவது வந்து உடல் ஆரோக்கிய மாற்றம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்பப்போ அப்பப்போ ஏற்படும். பார்த்து உஷாராக சூதானமாக இருப்பு நல்லதுங்க. இந்த மாதிரி ஆயில் காப்பீடு திட்டம், LIC policy இதெல்லாம் போட்டு வைக்கிறது இந்த காலகட்டங்களில் ஒரு காலத்துக்கு உகந்ததாக இருக்குங்க. எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. இது பயணிச்சு போய் சிறப்பு வாழ்வு.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரச்சனை பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது எஸ் பாலு ஜெயவேல், MA astro. நன்றி, வணக்கம்.